ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவிற்கு முடியாதது என்று எதுவும் இல்லை. முடியாத ஒன்றையும் உன் சாயப்பா உன் வாழ்வில் நடத்தி காட்டுவேன். பயப்படாதே, எனக்கு தெரியும் நீ இப்போது அனைத்து கஷ்டங்களையும் கடந்து கொண்டு இருக்கிறாய். இன்னும் சிறிது காலம்தான் நீ முழுவதையும் கடந்து விடுவாய். கடந்து அதிலிருந்து பரிபூரணமாக விடுபட்டு விடுவாய். இது உறுதி. இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது எல்லாம் நல்லதாகவே இருக்கப் போகிறது. இனி நீ எதிர்பார்த்தது எல்லாம், நீ விரும்பியது எல்லாம் உன்னை வந்து சேரும் அந்த நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. அந்த நல்ல நேரத்தின் பயன்களை வெகு விரைவில் உன் கைகளில் வந்து சேரும். உனது எதிர்காலம் கட்டாயம் வசந்த காலமாக இருக்கும். நீ எல்லா வளங்களோடும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, நான் எப்போதும் உன் கண் முன்னால் தான் இருக்கிறேன். நீ திரும்பும் திசையெல்லாம் கூட நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். அதே சமயம் உன் நிழலாகவும் இருக்கிறேன். உன் உள்ளத்தில் நான் வசிக்கிறேன். அதனால் என்றும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ என்றும் சீரும் சிறப்போடு உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு உண்டு. இப்படிக்கு உன் சாயப்பா. ஓம் சாய்ராம்.